உலகத்தை அந்த இளைஞர்கள் இலக்கு வைத்தார்கள். நாளைக்கு நம்ம நாட்டுல நம்ம மிகப்பெரிய உலகமே நம்மளை திரும்பி பார்க்கணும், அந்த அளவு நாம முன்னேற்றம் வரணும். அதுக்காக அவங்க தியாகம் செஞ்சாங்க, முன்னேற்றம் வந்தாங்க. புதிய புதிய கண்டுபிடிப்பு எல்லாமே கியூபா நாட்டு மருத்துவர்களை செய்யறாங்க. அப்போ அதெல்லாம் நமக்கு ஒரு பாடம், ஒரு படிப்பினை. அதனால்தான் இலக்கு எடுத்துக்கணும். அந்த மாதிரி சூழ்நிலை நாம எல்லாம் வாழ்கிறோம். இன்றைக்கு மத்தியில பாஜக அரசு என்னென்ன ஒரு கருப்பு சட்டத்தை கொண்டு வந்தாங்க. ஃபர்ஸ்ட் ஆர்டிகல் த்ரீ செவன்டி ஒரு சட்டத்தை கொண்டு வந்தாங்க. காஷ்மீரில் ஒரு மக்களுடைய முன்னேற்றத்தை தடை செய்வதற்காக எல்லா திட்டத்தையும் வகுக்கிறாங்க. அப்புறம் முத்தலாக் என்ற சட்டத்தை கொண்டு வராங்க. அப்புறம் ஹிஜாப் என்ற சட்டத்தை கொண்டு வராங்க. அப்புறம் வக்ஃபு என்ற சட்டத்தை கொண்டு வராங்க. சிஏ, என்ஆர்சி, என்பிஆர் என்ற ஒரு சட்டத்தை கொண்டு வராங்க. எது கொண்டு வராங்க? ஆமா, முன்னேற்றம் வரக்கூடாது, நம்முடைய வாழ்வாதாரம் அப்படியே பின்தங்கியா இருக்கணும். இந்த சூழ்நிலை நாம் அனைவரும் இருக்கும். இப்ப நாம் அனைவரும் பொறுப்பாளர். அடுத்த தலைமுறை இந்த நாட்டில சுதந்திரமாக வாழணும்னா இப்பொழுது நம்ம களம்ல இறங்கி அதிகார பக்கத்துல வர வேண்டும். எல்லாம் அல்ல அல்லாஹுடைய நல்லடியார்களே, அன்புக்குரிய மாணவர்களே, இந்த உலகத்துல வாழக்கூடிய நேரத்துல நமக்கு உலகம் முன்னேற்றத்திற்காக எல்லா கல்வியும் நமக்கு கற்றுக் கொடுப்பார்கள். உதாரணத்திற்கு இன்ஜினியர் இருக்காங்களா, எக்யூப்மெண்ட்ஸ் எப்படி தயாரிக்கிறது, மருத்துவ ரீதியாக ஒரு படிப்பு இருந்தால் மருத்துவ ரீதியாக எப்படி படிக்க வேண்டும், ட்ரீட்மெண்ட் எப்படி செய்ய வேண்டும், அதே மாதிரி ஃப்ளைட் எது இருந்தாலும் எல்லா படிப்பு எல்லா கல்விகளுக்கு நமக்கு பள்ளியில எந்த மாதிரி சொல்லிக் கொடுக்குறாங்க. இந்த உலகத்துல நமக்கு தேர்ச்சி பெற்றுவதற்காக கல்வி சொல்லிக் கொடுப்பாங்க. ஆனா இந்த நிகழ்ச்சி எதற்கு? நாளை மறுமையில நீங்க அனைவரும் வெற்றி பெற வேண்டும். நீங்க அனைவரும் பொறுப்பாளர்கள். இளைஞர்கள் ஒரு சமுதாயத்துல இதய துடிப்பு இருக்கக்கூடியவர்களா இருக்கிறாங்க. இளைஞர்கள் தன்னுடைய இலக்கை, தன்னுடைய ஆம்பிஷன் அவர்கள் தேர்வு செய்துவிட்டால் நிச்சயமாக அந்த சமுதாயம், அந்த நாடு முன்னேற்றம் அடையும். அது நிறைய வரலாறுகள் இருக்கு. இந்த சூழ்நிலை நாம் எந்த மாதிரி இந்த நாட்டுல வாழ்கிறோம் என்றால், நம்மளை வந்து எப்படியாச்சும் முடக்கம் பண்ண வேண்டும், நம்முடைய சமுதாயத்தை எப்படியாச்சும் பின்தள்ள வேண்டும், அதற்காக எல்லா சூழ்ச்சிகளையும் எல்லா ஏற்பாடுகளும் மத்தியில ஆட்சி செய்யும் பாஜக அரசு தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கிறாங்க. அதனால் இந்த வயசுல இருந்து நாம் இலக்கை, நீங்க ஜப்பான் எடுத்து பாருங்க, பெரிய பெரிய கண்ட்ரி எடுத்து பாருங்க, சைனால பாருங்க, சின்ன வயசுல அஞ்சு வயசு ஆறு வயசு அந்த வயசுலயே அந்த குழந்தைகளுக்கு இலக்கை கொடுத்து விடுவார்கள். அவர்கள் அதே ஆம்பிஷன் அந்த இலக்கை நோக்கி செல்வார்கள். எதை படிக்க வேண்டும், எதை நோக்கி நாம் செல்ல வேண்டும், அதை தெளிவாக அவங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அதனால் நாமும் என்ன செய்யணும், அதை கடைபிடிக்க வேண்டும். அதனால் உங்க இலக்கு என்ன, எது என்ன உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு, என்ன படிக்கிறீங்க சொல்லுங்க. போறது நீங்க ஆரம்பிக்கணும். இன்ஜினியர் நீங்க வந்து ஐடியில போட்டோம்னா நீங்க என்ன படிக்கணும், பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேக்ஸ், இதுல உங்களுக்கு கவனம் இருக்கணும். இப்போ அதை இப்போ இருந்து நீங்க ஆரம்பிக்கணும். அதே மாதிரி ஒவ்வொரு துறையில நீங்க என்னென்ன துறை நீங்க தேர்வு செய்றீங்க, அந்த துறையில வந்து என்ன பண்ணும், நீங்க அந்த படிப்பு சம்பந்தமாக நீங்க முக்கியத்துவம் கொடுத்து அதை ஃபாலோ பண்ணணும், படிக்கணும். உலகத்துல ஒரு நாடு இருந்துச்சு, கியூபா பற்றி யாருக்கு தெரியுமா? கியூபா நாட்டுல வந்து இன்னைக்கு உலகத்திலே பெரிய பெரிய மருத்துவர்கள் இந்த கியூபா நாட்டுல இருக்கிறாங்க. ஆனா அந்த நாட்டு சந்திச்ச அந்த நெருக்கடிகள், அவங்க சாதிச்ச அந்த வரலாறு எடுத்து நீங்க பாத்தீங்கன்னா இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பா நமக்கு ஒரு படிப்பினை, ஒரு பாடம், ஒரு லெசனா இருக்கும். பெடல் காஸ்ட்ரோ எல்லாத்துக்கும் தெரியுமா? பெடல் காஸ்ட்ரோ தெரியுமா தெரியாதா? ஒரு மிக மிக லீடர் பெடல் காஸ்ட்ரோ. அவர் அந்த நாட்டோட இருக்க ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவர். அந்த நாட்டு வந்து ஸ்பெயின் நாட்டு முதல்ல என்ன பண்றாங்க, அந்த நாட்டு மக்களையும் அடிமையாக்குறாங்க. ரொம்ப நாள் அவங்க போராடுறாங்க, தொடர்ச்சியாக சுதந்திரத்துக்காக பாடுபடுறாங்க. நிறைய பேர் அவங்க கொலை செய்யறாங்க. கடைசியில என்ன ஆகுது, ஸ்பெயின் நாட்டிலிருந்து அவங்களுக்கு விடுதலை கிடைச்சிருது. ஆனா ரொம்ப நாள் இந்த சந்தோஷம், இந்த சுதந்திரம் அவங்களுக்கு கிடைக்கல. இன்னொரு நாட்டு அவங்க மீது என்ன பண்றாங்க, ஆதிக்கம் செய்யறாங்க. என்ன நாடு அது? அமெரிக்கா. ரொம்ப தொடர்ச்சியாக அவங்க மேல அடிமைத்தனம் பண்ணிட்டு அவங்களுடைய முன்னேற்றத்துக்கு எதுவுமே இருக்கக்கூடாது. இப்போ மத்தியில பாஜக அரசு எப்படி முஸ்லிம்களுக்காக என்னன்னா கருப்பு சட்டத்தை கொண்டு வராங்களே, அந்த மாதிரி அமெரிக்கா என்ன பண்றாங்க, கியூபா நாட்டு மக்கள் முன்னேற்றம் வரக்கூடாதுன்னு எல்லாமே அவங்களுக்கு முட்டாள்தனமா ஆகணும், அவங்க வாழ்க்கையில் முன்னேற்றம் வரக்கூடாது, எல்லா செயல் திட்டங்களையும் செய்யறாங்க. ஆனா எப்படியாச்சும் அவங்க போராடி என்ன பண்றாங்க, சுதந்திரம் பெறுறாங்க. ஆனா அமெரிக்கா என்ன பண்றாங்க, அங்கிருந்து போகும்போது அந்த நாட்டு மக்கள் ஜீரோல கொண்டு வச்சுட்டு போறாங்க, பூஜ்ஜியமா இருக்காங்க, எந்த இதுவும் கிடையாது, அவங்க எந்த சோர்ஸும் கிடையாது. ஆனா அன்னைக்கு அன்றைக்கு அந்த இளைஞர்கள் ஒரு முடிவு எடுத்தார்கள். அன்றைக்கு அந்த இளைஞர்கள் என்ன செஞ்சாங்க, ஒரு முடிவு எடுத்தார்கள். ஆயுதம் என்ன திரும்ப கையில எடுத்தாங்க, படிப்பு எடுத்தாங்க. இன்னைக்கு உலகத்திலேயே மிகப்பெரிய மருத்துவர்கள் எங்க இருக்கிறாங்களா, கியூபா நாட்டில இருக்கிறாங்க. நியூ டெக்னாலஜி, லேப்பர்ஸ்கோபி, இன்னும் நிறைய ட்ரீட்மெண்ட் எல்லாமே யார் கண்டுபிடிக்கிறாங்க, கியூபா நாட்டு அந்த மருத்துவர்கள் கண்டுபிடிக்கிறாங்க. அதெல்லாம் நமக்கு பாடம், நம்ம படிப்பினை. நீங்க டாக்டர் சொன்னீங்களே, எந்த ஒரு சோர்ஸும் கிடையாது, இருந்தாலும் இன்னைக்கு உலக தரம் வாய்ந்த அந்த மருத்துவர் அந்த நாட்டுல இருக்கிறாங்கன்னா காரணம் என்ன, உள்ளத்தில் இலக்கு. உள்ளத்தில் அந்த இளைஞர்கள் இலக்கு வைத்தார்கள். நாளைக்கு நம்ம நாட்டுல நம்ம மிகப்பெரிய உலகமே நம்மளை திரும்பி பார்க்கணும், அந்த அளவு நாம முன்னேற்றம் வரணும். அதுக்காக அவங்க தியாகம் செஞ்சாங்க, முன்னேற்றம் வந்தாங்க. இன்னைக்கு ஒவ்வொரு நாடுக்காரங்க என்ன செய்யறாங்க, எங்க நாட்டுக்கு வாங்க, எங்க நாட்டுக்கு வாங்க, எங்களுக்கு வந்து கிளாஸ் எடுங்க. ஆனா அவங்க என்ன செய்யறாங்க, எங்க நாட்டு தவிர வேற யாருக்கு நாங்க வந்து டீச்சிங் கொடுக்க மாட்டோம், கோச்சிங் கொடுக்க மாட்டோம் என்று உறுதியாக இருக்கிறாங்க. புதிய புதிய கண்டுபிடிப்பு எல்லாமே கியூபா நாட்டு மருத்துவர்களை செய்யறாங்க. அப்போ அதெல்லாம் நமக்கு ஒரு பாடம், ஒரு படிப்பினை. அந்த பாடம் நம்ம என்ன சொல்லணும், அதனால்தான் இலக்கு எடுத்துக்கணும். அந்த மாதிரி சூழல் நாம எல்லாம் வாழ்கிறோம். இன்றைக்கு மத்தியில வச்சு பாஜக அரசு என்னென்ன ஒரு கருப்பு சட்டத்தை கொண்டு வந்தாங்க. ஃபர்ஸ்ட் ஆர்டிகல் த்ரீ செவன்டி ஒரு சட்டத்தை கொண்டு வந்தாங்க. காஷ்மீரில் ஒரு மக்களுடைய முன்னேற்றத்தை தடை செய்வதற்காக எல்லா திட்டத்தையும் வகுக்கிறாங்க. அப்புறம் முத்தலாக் என்ற சட்டத்தை கொண்டு வராங்க. அப்புறம் ஹிஜாப் என்ற சட்டத்தை கொண்டு வராங்க. அப்புறம் வக்ஃபு என்ற சட்டத்தை கொண்டு வராங்க. சிஏ, என்ஆர்சி, என்பிஆர் என்ற ஒரு சட்டத்தை கொண்டு வராங்க.
எது கொண்டு வராங்க? நாம முன்னேற்றம் வரக்கூடாது, நம்முடைய வாழ்வாதாரம் அப்படியே பின்தங்கியா இருக்கணும். இந்த சூழ்நிலை நாம் அனைவரும் இருக்கும். இப்ப நாம் அனைவரும் பொறுப்பாளர். அடுத்த தலைமுறை இந்த நாட்டில் சுதந்திரமாக வாழணும்னா இப்பொழுது நம்ம களம்ல இறங்கி அதிகார பக்கத்துல வர வேண்டும். இதே இந்தியா நாட்டிலே ஒரு நூறு வருடத்துக்கு முன்பாக ஒரு சமுதாயம் இருந்தாங்க. அந்த சமுதாய பெண்கள் மேலாடை அணியக்கூடாது, அந்த மாதிரி ஒரு சட்டம். ஆனா அந்த சமுதாயத்தை இளைஞர்கள் அவங்க ஒரு ஒரு முடிவு எடுக்கிறாங்க, அடுத்த தலைமுறைக்கு நாம் என்ன பண்ணுவோம், மக்களை உருவாக்க வேண்டும். அதனால் இன்றைக்கு வந்து நீதிபதிகள், பெரிய பெரிய ஐபிஎஸ் ஆபீசர், ஐஏஎஸ் ஆபீசர் அந்த சமுதாயத்துல மக்கள் இருக்கிறாங்க. அந்த நிலைமை இன்றைக்கு இளைஞர்கள் நமக்கு இருக்கு. அதனால்தான் இந்த நான்கு மாசம் மட்டும் பதாது, தொடர்ச்சியாக நடத்த வேண்டும். மார்க்க கல்வியும் கற்ற வேண்டும், உலக கல்வியிலும் கற்ற வேண்டும். இன்றைய காலகட்டத்தில் உலக கல்வியில நாம் இருக்கும். அது எந்த மாதிரி கல்வி? சில சகோதரர் சொன்னாங்களே, ஐஏஎஸ் ஆபீசர் வேணும், சிபிஐ ஆபீசர் வரணும், அதிகார பக்கத்துல வரணும். அந்த மாதிரி சிந்து நம்ம அனைவருக்கும் வர வேண்டும். உலகத்திலே அதிகமாக இன்ஜினியர்ஸ் உருவாக்கக்கூடிய ஒரு நாடு எது தெரியுமா? ஜப்பான். எந்த மாதிரி நெருக்கடியில் அந்த நாடு வந்தாங்க. ஹீரோஷிமா, நாகசாக்கின்னு இந்த ரெண்டு தலைநகர் பற்றி அந்த நாட்டுல ஒரு முள்ளு செடி கூட முளைக்காது. அந்த மாதிரி ஒரு பாம்பு வந்து ஒரு நியூக்ளியர் வெடிகுண்டு அங்க போடுறாங்க. ஒண்ணும் இல்லாத ஆயிட்டாங்க. அந்த கண்ட்ரியில எதுவுமே இல்ல, ஜீரோல ஆயிட்டாங்க. கடல் பாதியில கடல் இது இருக்கு, அதுல வேல்குணம் வேற, அந்த பிரச்சனை அதிகமா இருக்கு, பூகம்பம் அதிகம், நிலநடுக்கம் அதிகம். இது மத்தியிலையும் இன்னைக்கு இன்ஜினியர்ஸ் இருக்கிறாங்கன்னா அவங்க என்ன ஆயுதம் எடுத்தாங்க? படிப்பு. என்ன ஆயுதம் எடுத்தாங்க? படிப்பு. இலக்கை அந்த சின்ன வயசுலயே அவர்கள் நிர்ணயிச்சுட்டாங்க. அவங்களுடைய வாழ்க்கை வழிமுறை எப்படி தெரியுமா? எல்லாமே ஸ்டடிஸ் தான், முழுக்க முழுக்க ஸ்டடிஸ். எப்படியாச்சும் நம்ம ஸ்டடீஸ்ல முன்னேற்றம் வரணும். நம்ம நாட்டு வந்து எதுலையும் பின்தங்கியா இருக்கக்கூடாது. இன்னைக்கு பெரிய பெரிய மிஷின்ஸ், டெக்னாலஜி, எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே ஜப்பான்ல தயாரிக்கிற காரணம் என்ன? அன்னைக்கு அவங்க இலக்கு எடுத்தாங்க. அந்த ஸ்டூடெண்ட்ஸ் என்ன பண்ணாங்க? எப்படியாச்சும் நம்ம கண்ட்ரி வந்து முன்னேற்றம் வரணும். அந்த நாட்டுல வந்து ஒரு ஒரு சின்ன விவசாயம் செய்ய முடியாது, ஒரு முள்ளுச்சூடு கூட முளைக்காது. அந்த மாதிரி சூழ்நிலை இவ்வளவு பெரிய முன்னேற்றம் எப்படி வந்தாங்க? இளைஞர்களுடைய ஆயுதம் அந்த படிப்பு எடுத்தாங்க. இப்ப இன்ஜினியர் படிக்கணும்னா இப்போ இருந்து நம்ம என்ன செய்யணும்? அது சம்பந்தமாக சப்ஜெக்ட் எல்லாம் நம்ம வந்து அதெல்லாம் படிச்சுட்டே இருக்கணும். ஜப்பான் வந்து இன்னைக்கு இவ்வளவு பெரிய ஒரு நாடு, ஒரு கண்ட்ரி உருவாக்குறது காரணம் அன்னைக்கு அந்த இளைஞர்கள் வந்து செஞ்ச மிகப்பெரிய ஒரு தியாகம், தன்னுடைய நாட்டுக்காக செய்யக்கூடிய மிகப்பெரிய தியாகம் என்ன? படிப்பு ஆயுதம் எடுத்தாங்க. அதே மாதிரி இன்றைக்கு நாம் இந்த தௌஹீது ஏகத்துவம் ஏற்றுக்கொள்ள இருக்கும்னா அது காரணம் யார் தெரியுமா? இந்த சஹாபாக்கள். அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு கூட இருந்தாங்க. அந்த சஹாபாக்கள் செஞ்ச தியாகம். ஒரு நாலஞ்சு வருடத்துக்கு முன்பாக மத்தியில ஆட்சி செய் ஆட்சி செய்யும் பாஜக அரசு ஒரு ஒரு கருப்பு சட்டத்தை கொண்டு வராங்க. சிஏ, என்ஆர்சி, என்பிஆர் என்ற ஒரு சட்டத்தை கொண்டு வராங்க.
அந்த சட்டத்தோட பின்விளை தெரிஞ்சு இந்த நாட்டுல வாழக்கூடிய மக்கள் எல்லாம் என்ன பண்றாங்க? அதிர்ச்சி அடைகிறாங்க, பயப்படுறாங்க. நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் யாரிடம் அந்த பேப்பர் டாக்குமெண்ட் சரியில்லைன்னா அந்த டெட்டென்ஷன் கேம்ப்ல நம்மளை சேர்த்துடுவாங்களோ, அந்த பயத்துல அச்சத்துல என்ன செய்யறாங்க? இந்தியா முழுவதும் ஆர்ப்பாட்டம், போராட்டம், பேரணிகள், ஷாஹீன் பாக் என்று தொடர்ச்சியாக போராட்டம் நடத்தணும். தவறில்லை, செய்ய வேண்டும் நம்ம சமுதாயத்துக்காக. ஆனா யோசித்து பாருங்க, சஹாபாக்கள் மக்கால நல்லபடியா வாழ்ந்துட்டே இருந்தாங்க, வியாபாரம் செஞ்சுட்டே இருந்தாங்க, குடும்பத்தோட வாழ்ந்துட்டே இருந்தாங்க. அல்லாஹ் ஒரு கட்டளை இடுகிறான், ஹிஜ்ரத் செய்யுங்க. தன்னுடைய சொந்தம் பந்தம், தன்னுடைய வியாபாரம், தன்னுடைய சொத்து சுகம் எல்லாம் இந்த மார்க்கத்திற்காக தியாகம் செய்து மதீனா நோக்கி ஹிஜ்ரம் செய்தாங்களா இல்லையா? அவங்க அன்னைக்கு வந்து களம் இறங்குனாங்க. இலக்கை இந்த மார்க்கத்தை அடுத்த தலைமுறைக்கு கொடுக்க வேண்டும், அடுத்த தலைமுறைக்கு இந்த மார்க்கத்தை கொடுக்க விட வேண்டும் என்ற அன்னைக்கு அவர்கள் கஷ்டப்பட்டாங்க, தியாகம் செஞ்சாங்க. இன்னைக்கு நம்மிடம் இவ்வளவு மார்க்கத்தை வந்திருக்குன்னா அவங்க செஞ்ச தியாகம். இப்ப அல்லாஹ் நமக்கும் பொறுப்பு கொடுத்திருக்கான், நமக்கு அமானிதத்தை கொடுத்திருக்கான். அல்லாஹ் தன்னுடைய திருமுறை சொல்லிக் கொண்டிருக்கான், உங்களில் ஒரு கூட்டம் இருக்கட்டும், அவர்கள் நன்மை ஏவார்கள், தீமை தடுப்பார்கள், அவர்கள் தான் வெற்றியாளர்கள். அப்போ உங்க சகோதரர்கள், உங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க காலேஜ்ல படிக்கிற, ஸ்கூல்ல படிக்கிற நண்பர்கள் சிற்கிலையும் பித்தத்திலையும் இருக்கும்போது நீங்க என்ன செய்வீர்கள்? அவர்களுக்கு புத்திமதி சொல்றது உங்க கடமை இருக்கா இல்லையா? அப்போ தீமை அகற்றாமல் சில பேர் இருக்காங்க. பாய் வாங்க, தொழுகை பக்கம் வாங்க, நாலு மாசம் சில்லாக்கு வாங்க, நாற்பது நாளுக்கு வாங்க, தீமை நடந்தா நடந்துட்டு போட்டும், நீங்க தொழுகைக்கு வாங்க, நாலு மாசத்துக்கு வாங்க, இப்படி கூப்பிட்டுட்டே இருந்தா அந்த தீமை யாரு அகற்றுவான்? ஒரு கார்பரேஷன்காரர் இருக்கான், குப்பை தொட்டியில குப்பை எல்லாம் இருக்குது, அந்த குப்பை எடுத்த பிறகுதான் ப்ளீச்சிங் பவுடர் நறுமணம் போட்டாதான் அந்த குப்பை அந்த இடம் சுத்தமாகும். நம்ம மக்கள் சில பேர் என்ன செய்யறாங்க, இந்த குப்பைக்கு முன்னாடியே ப்ளீச்சிங் பவுடர் போட்டா அந்த இடம் சுத்தமாகாது. அது அதே மாதிரிதான் நாம வந்து தீமை தடுக்க வேண்டும். கண் முன்பாக அனாச்சாரங்களை பித்தத்திலையும் சிற்கிலையும் மக்கள் மூழ்கி இருந்தால் அவர்களை நேரான பாதை காட்டக்கூடிய அந்த பொறுப்பு நமக்கு அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கிறார். அப்ப நாம் அனைவரும் பொறுப்பாளர்கள். நாளை மறுமையில நாம் அனைவருக்கும் அல்லாஹ் தஆலா விசாரணை செய்வான். உங்க பொறுப்புக்கு நாளை மறுமையில விசாரணை செய்வான். உங்களுக்கு இரண்டு பொறுப்புகளை கொடுத்திருக்காங்க. ஒன்று சமுதாயத்திலே, நம்முடைய சமுதாயம் அடுத்த இலக்குக்கு போகணும்னா நம்ம இப்ப என்ன எடுத்தோம்? ஆயுதம், படிப்பு எடுக்க வேண்டும், படிப்பு ஆயுதம் எடுக்க வேண்டும். அடுத்தது நம்முடைய மார்க்கம் இருக்கு பாருங்க, நம்ம சொல்லக்கூடிய இந்த மார்க்கத்தில் உறுதியா இருக்கணும், இந்த மார்க்கத்தின் கொள்கையில உறுதியா இருக்கும். நம்முடைய சொந்த பந்தம், நம்முடைய நண்பர்கள் சிற்கிலையும் பித்தத்திலையும் அனாச்சாரங்கள் தான் அவர்களுக்கு சொல்லு காட்டக்கூடிய இடத்துல நாம் இருக்கிறோம். இப்ப அந்த நன்மை நாம் செய்வோமா வேண்டாமா? இந்த நான்கு மாசம் எஜெண்டா எடுத்திருக்காங்க இலக்கு. அப்புறம் குரான் படிக்கிறதுக்கு, இப்ப குரான் ரொம்ப மஸ்ட். இப்ப போன்ல ஒரு நாளுக்கு எத்தனை மணி நேரம் நாம நேரத்தை செலவு செய்யறோம்? கிட்டத்தட்ட ஒரு நாளுக்கு அஞ்சு மணி நேரம் போன்ல வந்து நேரத்தை செலவு செய்யறோம்.
அஞ்சு மணி நேரம் போன்ல செலவு செய்யறோம்னா ஒரு வாரத்துக்கு கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு மணி நேரம் செலவு செய்யறோம். ஒரு வாரத்துக்கு முப்பத்தஞ்சு மணி நேரம்னா ஒரு மாசத்துக்கு கிட்டத்தட்ட மூணு நாள் போன்ல நேரத்தை கழிக்கிறோம். ஸ்கிப் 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 ஸ்கிப்ஸ் எப்படியே தள்ளிட்டே இருக்கோம். கொஞ்சம் யோசித்து பாருங்க, இந்த மூணு மாசம் நம்முடைய ஸ்கில்ஸ் படிக்கிறதுக்காக, குரான் ஹதீஸ் படிக்கிறதுக்காக, குரான் படிப்பதற்காக நம்ம நேரத்தை செலவு செஞ்சாங்கன்னா எவ்வளவு முன்னேற்றம் நமக்கு வரும், எவ்வளவு நம்ம நன்மை சம்பாதிப்போம். செல்போன் நன்மையான காரியத்துக்கு பயன்படுத்தலாம். ஆனா தொடர்ச்சியாக இன்னைக்கு நம்ம என்ன செய்யறோம், அடிக்ட் ஆயிட்டோம் செல்போனுக்கு. வீட்டுல அம்மா அப்பா கிட்ட சண்டை போடுறோம், ரூம்ல தனியா போய் உட்கார்ந்து பாக்குறோம். என்ன பாக்குறோம், அது அப்படியே நமக்கு வந்து வழி கெடுக்கிறது. நிறைய செயல்கள் இன்னைக்கு செல்போன்ல இருக்கிறது. அப்ப நம்ம சமுதாயத்தை காப்பாற்ற வேண்டும் என்றால் இன்றைக்கு செல்போன்ல இருந்து நம்ம என்ன பண்ணுவோம், கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்க வேண்டும். நன்மையான செய்திகள் எல்லாம் இருக்கு, ஆனா அதிக அதிகம் எது தீமையான செய்திகள் அதிகமாக செல்போன்ல இருக்கு. அப்ப கிட்டத்தட்ட ஒரு வருடத்துக்கு மூணு மாசம் நம் செல்போன்ல நேரத்தை செலவு செய்யறோம். அந்த மூணு மாசம் நம் படிப்புக்காக, ஸ்கில்ஸ்க்காக, குரான் படிப்பதற்காக அல்லது ஹதீஸ் படிப்பதற்காக நேரத்தை ஒதுக்கினால் இவ்வளவு நன்மை நமக்கு கிடைக்கும். நம்முடைய நேரத்தை நாம் எப்படி செலவு செய்ய வேண்டும், ஒவ்வொரு நேரம் ரொம்ப முக்கியம். ஒரு நேரம் போனாலும் திருப்பி வராது. இப்போ நேரம் என்பது மிக மஸ்ட். இன்னைக்கு வந்து நம்ம டைம் பாஸ் பண்ணிட்டே இருந்தோம்னா நாளை மறுமையில நமக்கு இது பதில் சொல்லி ஆகணும். கண்டிப்பாக நம்ம நேரத்தை வந்து ஒவ்வொரு காரியத்தை செய்யும் போது நேரத்தை நம்ம கரெக்டா ஃபாலோ பண்ணணும். நேரம் ஃபாலோ பண்ணணும் என்றால் நாம வெற்றி பெற முடியாத சொல்லி என்னுடைய உரை நிறைவு செய்கிறேன். வாகரது அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
الله أكبر الله أكبر.